மடகாஸ்கர் தீவை செழிப்பாக்கிய அரிய வகை யானை பறவையை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஆப்பிரிக்காவின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள மடகாஸ்கர், இங்குள்ள வந்து மடகாஸ்கர் யானை பறவை மிகவும் வந்து அபூர்வமானதா. அதாவது இந்த பறவை இந்த தீவில் வாழ்ந்து வருகிறது. இதனால் பறக்க முடியாது. ஆனால் மூன்று மீட்டர் உயரமும் நானூற்றி ஐம்பது கிலோகிராம் எடையும் வந்து இருக்கிறது. உலகிலே இதுவரையில் வந்து இத்தனை பெரிய பறவையே கிடையாது. விஞ்ஞானிகள் மற்றது இயற்கை ஆர்வலர்களை வியக்க வைத்த பறவை இனம்தான் இது. இது மிகப்பெரிய அளவில் வந்து முட்டையிடுமாம். இந்த உயிரினம் வந்து மிகவும் விந்தையானதா. இதன் அழகு வந்து முக்கோண வடிவில் இருக்கும். குட்டையான அடர்த்தியான மூன்று விரல்கள் உடைய வந்து கால்களை கொண்டிருக்கும். சில வகை யானை பறவைகள் மூன்று மீட்டர் உயரம் எண்ணூற்றி ஐம்பது கிலோ எடையுடன் வந்து இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இவை பெரும்பாலும் பழங்கள், விதைகள் மற்றது செடி வகைகளை அதிகமாக உண்ணுமாம். அதன் மூலம் விதைகளை வந்து பரப்பி வந்து காட்டையை வந்து செழிப்பாக்குகிறதுன்னு சொல்லப்படுகிறது. இதனுடைய வந்து முட்டைகள் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு தசம் ஐந்து சென்டிமீட்டர் அகலம் வந்து கொண்டதாக இருக்கிறது. இந்த இனம் சுமார் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது குட்டிகள் வரை சுமக்கும். இவற்றின் உடல் அமைப்பு பார்த்தீங்கன்னா மிக பெரிதாக இருக்கிறதால இவற்றால் உயரத்துல வந்து பறக்க முடியாது. இவை தமது நீண்ட அலகின் உதவியோடு பல வகையான தாவரங்களை உண்டு காட்டுப்பகுதியில மெதுவாக உலா வருமாம். அழிந்துவிட்ட இந்த யானை பறவையின் வந்து புதை வடிவங்கள் மூலம் இவை வந்து காட்டு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு பழக்கமாகி சுற்றுச்சூழல் பாதுகாப்பதில் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது.
அது
மட்டும் இல்லாமல் மற்ற பறவைகளை விட இந்த பறவைகள் மெதுவாக நடந்து சாதுவாகவே இருந்ததாகவும் தெரிய வருகிறது. இந்த பறவை வகைகள் பார்த்தீங்கன்னா புனிதமாக கருதப்படுகிறதா. மனிதர்களின் நடவடிக்கைகளால் இந்த அரிய இனம் அழிந்து விட்டதாக அறியப்படுகிறது. அதாவது பதினேழாம் நூற்றாண்டு வரை இந்த யானை பறவை இருந்துள்ளது. அரிதான ஒரு மடகஸ்கர் யானை பறவை மனிதர்களின் நடவடிக்கைகளாலும் சுற்றுச்சூழல் பாதிப்பாலும் அழிந்துவிட்ட இனமாகிவிட்டது. வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. புதை படிவங்கள் மூலம் இயற்கை ஆர்வலர்கள் இந்த அரிய பறவை குறித்து விஷயங்களை சேகரித்து இருப்பது வியப்பாகவும் இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.